நிகழ்ச்சியோடு தொடர்ச்சியாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியானது பெண்களுக்கான ஆரோக்கியம் நிறைந்த பகுதியாக அமைந்துள்ளது. அதாவது எங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், அவற்றிற்கான தீர்வுகள், எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஏதாவது ஒரு நோயோ சரி அல்லது போனால் உடல் ரீதியாகவோ உள ரீதியாகவோ எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் என்று சொன்னால் அந்த காலகட்டத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறான உணவு வகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், எவ்வாறான மருந்து பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது பற்றிய மருத்துவர்களின் ஆலோசனைகள் பல நிறைந்த பகுதியாகத்தான் இந்த பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் மகளிர்கே பகுதியோடு.
இயல்பான இயற்கையான இந்த தாய்மை அடைதல் சில காரணங்களால் தள்ளி போகலாம், இயற்கையாக இடம்பெறாமல் இருக்கலாம். அவற்றை எவ்வாறு நிவர்த்திப்பது? உதாரணமாக சித்த மருத்துவத்துறையில் பொருத்தமான சித்த மருத்துவர்களை அணுகி ஒரு மாதவிடாயின் ஆரம்ப ஆரம்ப நாளிலிருந்தே சில எண்ணெய்கள் குடிக்கிறது, சில சூரணங்கள், சில லேகியங்கள் என்பவை உள்ளன. இவற்றை பொருத்தமான அளவு, அவற்றை எண்ணத்துடன் சேர்த்து எடுக்க வேண்டும், பொருத்தமான அனுபானத்துடன் எத்தனை நாட்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது பற்றிய பூரண அறிவினை ஒரு சித்த மருத்துவருடன் பெற்று தொடர்ச்சியாக இந்த மருந்துகளை உட்கொண்டு வருவதனால் ஒரு பெண்ணுக்கு காணக்கூடிய அதிக உடற்பருமன், அதனால் உண்டான பிசிஓஎஸ், அதிக மாதவிடாய் போக்கு, ஒழுங்கற்ற மாதவிடாய், குழந்தை இல்லாமல் குழந்தை இல்லாமல் குழந்தை பெற தள்ளி போதல் போன்ற விடயங்களுக்கு சித்த மருத்துவம் மூலமாகவே தீர்வு கிடைக்கும். ஆண்களுக்கு காணப்படுகின்ற விந்தணு குறைபாடு, விந்தணுவின் மோர்பாலஜியில் காணப்படுகின்ற டிஃபெக்ட்ஸ் இவைகள் கூட நிவர்த்திக்கப்படலாம். சில வேளைகளில் இவ்வாறு சித்த மருத்துவம் மூலமாகவும் குழந்தை பேறு இல்லாமல் குழந்தை பேறின்மையால் வருபவர்களுக்கு பொருத்தமான ஆங்கில மருத்துவர்களை அணுகி அவர்களின் உரிய பரிந்துரைப்படி அவர்களுக்கு முட்டை உருவாவதற்குரிய மருந்துகள் உள்ளன. இதனை விட ஒழுங்கற்ற மாதவிடாயை தொடர்ச்சியான மருந்துகள் மூலம் ஒழுங்காக்கி அதன் மூலமாகவே இயல்பாக இயற்கை இயல்பாகவே அவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். இதனை விடவும் ஐயுஐ எனும் இன்ட்ரா யூட்ரைன் இன்செமினேஷன், அதாவது சில காரணங்களால் பெண் பெண்ணினுடைய அந்த கருப்பையின் அந்த இரண்டு பக்கங்களிலும் உள்ள ஃபலோபியன் டியூபிற்குள் விந்தணுக்கள் செல்வதில் உள்ள தாமதம் அல்லது குறைபாடு இவற்றினால் கூட கருக்கட்டாமல் ஒரு குழந்தை பெறின்மையால் அவர்கள் அவதியுறலாம். எனவே அந்த இன்ட்ராயூட்ரைன் இன்செமினேஷன் குழந்தை தாயும் தந்தையும் தந்தையினுடைய விந்தணுவை எடுத்து தாயினுடைய கரு கருப்பையில் செலுத்துவதன் மூலம் அவர்களுக்கு குழந்தை உண்டாவதற்குரிய வாய்ப்புகள் உள்ளன. இதனை விட ஐவிஎஃப் எனப்படும் இந்த ஐயுஐ மூலமாகவும் அவர்களுக்கு தீர்வு கிடைக்காது விட்டால் ஐவிஎஃப் எனப்படும் இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன், அதாவது தாயினுடைய கருமுட்டையையும் வெளியில் எடுத்து அதற்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ், அதற்கு பொருத்தமான ஒரு வைத்தியர்களின் ஆலோசனையை நீங்கள் சரிவரப்பெற வேண்டும். ஒரு கரு முட்டையையும் பெண்ணினுடைய தாயினுடைய கருமுட்டையை மற்றது தந்தையினுடைய விந்தணுக்கள் இரண்டையுமே வெளியிலே வைத்து ஒரு குழந்தையை உருவாக்கி அதனை அந்த தாயினுடைய வயிற்றில் வைத்து அவள் இயல்பான முறையில் குழந்தையை பெற்றெடுக்கலாம். இவ்வாறு அதாவது இதற்கு தாயினுடைய கருப்பையும் நல்ல நிலையில் காணப்பட்டால் இவ்வாறு குழந்தையை பெற்றெடுக்கலாம். இவ்வாறு தாயினுடைய கருப்பையில் உள்ள பிரச்சனைகள் அல்லது தாய்க்கு உள்ள உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு அவளால் குழந்தை பெற்றெடுக்க முடியாவிட்டால் சில வேளைகளில் வாடகை தாய் மூலம் கூட குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். ஆனால் அது தற்சமயத்தில் பேன் பண்ணப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒரு குழந்தை இன்மைக்கான தீர்வுகள் நிறைய காணப்படுகின்றன. இப்போ சமூக பிர சமூகத்திலே இது குழந்தை இல்லையா என்ற ஒரு மன கஷ்டம், ஒரு கசப்பான அனுபவங்களை சந்திக்கும் போது மன ரீதியாக பாதிப்புக்குள்ளாகாமல் அதற்குரிய காரணங்களை ஒரு பொருத்தமான சித்த மருத்துவர்களை நாடி அவர்களிடம் அதற்குரிய சித்த இயற்கையான மருத்துவ முறைகளை நாடலாம். அல்லது அவற்றின் மூலம் தீர்வு கிடைக்காவிட்டால் ஆங்கில மருத்துவம் மூலமாக அதற்குரிய தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே தற்போது உள்ள நவநாகரிக விஞ்ஞான உலகத்தில் எதுவும் தீர்வு காண முடியாத விஷயங்கள் என்று இல்லை. எனவே எவ்வளவு தூரம் நாங்கள் முயற்சிக்கிறோமோ அவ்வளவு தூரம் அதற்குரிய பலன்கள் கிடைக்கும். எதற்குமே தொடக்கம் என்பது மிகவும் அவசியம். அது சரியான முறையில் அமைந்திருக்க வேண்டும். எமது உணவு பழக்க வழக்கங்கள், எமது அன்றாட நடைமுறைகள் என்பவற்றை நாம் சரியான வழிகளிலே கடைபிடித்து வந்தாலே இந்த குழந்தை பேறின்மையை இலகுவாக எதிர்கொள்ளலாம்.